அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெற இருக்கிறது, எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது, சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. கேது சகாயஸ்தானத்திலிருந்து குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது, வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துக்கள் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சிறு செயலாக இருந்தாலும் மிகப்பெரிய செயலாக இருந்தாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அது மட்டுமல்லாது ராகு அஷ்டமத்தில் அமர்கிறாருங்க. ராகு அஷ்டமத்தில் அமர்வது பல சிரமங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியிலோ அஷ்டமஸ்தானத்தில் அமரும் போதோ பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ராகு கேதுக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுவது சூரியன், சந்திரன், செவ்வாய். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக மாறுவது பல சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகு கேதுவிற்கு நட்பு கிரகமாக சுக்கிரன், சனி பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக புதன், குரு ஆகிய கிரகநிலைகள் உள்ளன. இந்த தருணத்தில் கேது சுக்கிரனின் வீட்டிலிருந்து சமகிரகமாக உள்ள புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. அது மட்டுமல்லாது அவரது பகை கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டிலிருந்து சமகிரகமாக உள்ள குருவின் வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. இப்படி நுழைவது சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்திலும் தனஸ்தானத்திலும் நுழைவதால் சில சிரமங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிக நன்மை கிடைக்கக்கூடிய ராசிகளாக மேசம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம் மற்றும் மகரம் ராசிகள் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மை பெரிய அளவிற்கு கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு கேதுவுக்கு பகை கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது கோல்சார விதியின் அடிப்படையில் சாதகமற்ற ஒரு அமைப்பில் ராகு கேது சஞ்சரிப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் பகை கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாயும் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியனின் ஆட்சி வீட்டில் சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு தலைப்பகுதியாகவும் கேது வால் பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் எதிரெதிர் இடங்களை பெற்றாலும் கூட இவை இரண்டினுடைய பலனையும் தனித்து பார்ப்பதை விட இணைத்து பார்க்கும் போதுதான் மிக சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஏனென்றால் இரண்டு கிரக நிலைகளும் சஞ்சரிக்கும் இடமும் சரி பார்வையும் சரி எதிரெதிராக அமைவதால் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடும். இருந்தாலும் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அவை சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. ஏனென்றால் ராகுவை பொறுத்த வரைக்கும் குறும்பு, பயம், அதிருப்தி, ஆவேசம், குழப்பம் மற்றும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீரென மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மிக வலிமை வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுதுங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் சிந்தனை, எண்ணம், ஆன்மீகம் மற்றும் கற்பனையான திறன் போன்ற அனைத்துமே மிக அதீதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு கேதுவின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கேது அமர்ந்திருக்குங்க. பொதுவாக ராகு கேது சூரியனை சுற்றி வலம் வராத கிரகமாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்கள் வலம் வரும்போது அவற்றின் இயக்கத்தை கூட பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக இருக்கிறது இந்த நெப்டியூன், யுரேனஸ், அதாவது ராகு கேது. அது மட்டுமல்லாது ராகுவினுடைய தற்காலிக பழிவாங்கல் காரணமாக தான் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சமயத்தில் எப்படி விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமோ அதே போன்று இந்த ராகு கேதுவும் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சாதகமாக சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் கவனமும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன இந்த கிரகநிலைகள். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ராகு கேது துவங்கி சில மாதங்களுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லை. சனி கண்டச்சனியாக அமர்ந்து விடுவார். குருவும் பாக்கியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பாருங்க. ஆனால் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு சற்று சிரமம் அதிகரிக்கும். ஏனென்றால் குரு ஜீவனஸ்தானத்திற்கு மாறிவிடுவார். சனியும் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கும் போது ராகு கேதுவின் அமைப்பும் அஷ்டமம் மற்றும் தனஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியாக சிக்கல்கள் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. படிப்படியாக பண புழக்கத்தில் விரயம் என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. தேவையில்லாத கடன் போன்ற சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை திட்டமிடக்கூடிய தருணத்தில் சுப நிகழ்வுகளில் காரிய தடை இல்லை என்றாலும் தேவையில்லாத விரய செலவுகள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதீதமாக தேவை என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமாக நிலவக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடையை ஏற்படுத்துவார். எனவே நிதானத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு அஷ்டமத்தில் நிலை கொண்டிருப்பதால் தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், சில தொல்லைகளால் குடும்பத்தில் ஒற்றுமை பிரிவு பிரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒற்றுமையில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஒருவருக்கொருவர் சுயநலமாக நடந்து கொள்வதால் சில எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இந்த தருணத்தில் சற்று அலைச்சல் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது இரண்டாம் இடத்தில் வீற்றிருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகள் மிக சிறப்பாக கிடைத்தாலும் கூட சற்று கடினமான ஒரு வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. விருப்பத்திற்கு மாறான வேலை வாய்ப்பும் பெரிய அளவிற்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்புமாக இல்லை. வருமானம் கிடைக்கிறது என்றாலும் சற்று விருப்பத்திற்கு மாறான பணிகளை மேற்கொள்வதற்குரிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி பகவான் கண்டச்சனியாக இந்த தருணத்தில் அமர்ந்திருக்கிறார். பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு கேது அமர்ந்திருக்கும். எனவே தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக பணிகளை மேற்கொள்ளும் போது தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபட்டால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் நிச்சயமாக கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் காரிய தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கே கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக நிதி சுமை என்பது சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் தொடர்வதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. மிக சிறந்த முடிவு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை ராகு கேது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சில குழப்பம் ஏற்படும். விழிப்புணர்வுடன் இருங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்த பணிகளில் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் இந்த தருணத்தில் ராகு கேது சாதகமற்று இருப்பதால் சில குழப்பம் ஏற்படும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்திலும் சரி மற்றவருடன் பழகும் போதும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகு கேது பெயர்ச்சி துவங்கிய முதல் மூன்று மாதத்திற்குள் ஒருமுறை திருநாகேஸ்வரம் சென்று தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது.